பெண்களுக்கு எதிரான வன்முறையை தடுப்பதற்காக பெண்களுக்கான மூன்று சைகை குறியீடுகளை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினரும் டிபி எஜுகேஷன் ஸ்தாபகருமான தம்மிக பெரேராவின் தலைமையில் இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் கொழும்பு தாமரை தடாகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தார்.
ඩිජිටල් පහන් දැල්වීමයි අප සිදු කිරීමට බලාපොරොත්තු වන්නේ. ඒ වෙනුවෙන් මගේ ගෞරවනීය ආරාධනය Sri Lanka ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ගරු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමනි ඔබතුමන්ට, Sri Lanka පාර්ලිමේන්තුවේ කතානායක මහින්ද යාපා අබේවර්ධන මැතිතුමනි ඔබතුමන්ට, ඩී පී එඩියුකේෂන් නිර්මාතෘ සහ සභාපති ධම්මික පෙරේරා මහත්මාණෙනි ඔබතුමන්ට, හිටපු ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ මැතිතුමනි ඔබ.
பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையை தடுப்பதற்காக குறித்த மூன்று குறியீடுகளும் உலகளாவிய வன்முறை எதிர்ப்பு சைகைகளாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.
And we're ready for the launch of the Global Gestures website, social media, emojis and GIFs.
කාන්තාවගේ ප්‍රශ්න තුනක් තියෙනවා. අපි අඳුරගත්ත ප්‍රශ්න තුනක්. එකක්
பெண்களுக்கு மூன்று விதமான பிரச்சனைகள் உள்ளன. முதலாவது தனக்கான தனது பிள்ளைகளுக்கான உணவு. அதற்காக ஜனாதிபதி இப்போது பத்து கிலோகிராம் அரிசியை வழங்குகின்றார். அது மிகவும் பெரிய விடயம் என்றே நான் நினைக்கின்றேன். பத்து கிலோகிராம் அரிசி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதியானது என்பதுடன் பெண்களுக்குள்ள மன அழுத்தம் குறைவடையும். அதன் பின்னர் தமது பிள்ளைகளுக்கு எவ்வாறு கற்பிப்பது, எவ்வாறு கல்வியை வழங்குவது என்ற பிரச்சனை உள்ளது. ஆனால் நாங்கள் கல்வியை வழங்குவதற்காக சிறந்த தளத்தை உருவாக்கி உலகத்தில் உள்ள நாடுகளை விட இலவச கல்வியை வழங்குகின்றோம். உலகில் எந்த ஒரு நாட்டிலும் இலவச கல்வி இல்லை. நாட்டிலுள்ள முப்பத்தி மூன்று வீதமான மாணவர்கள் இன்று இலங்கையில் எமது இலவச கல்வியை பயன்படுத்துகின்றனர். நாம் பெண்கள் மற்றும் சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றமை தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளோம். இன்று முதல் கைகளால் பிரதிபலிக்கக்கூடிய மூன்று சைகைகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். அதனை சேர்த்துக் கொள்ள முடியும். இதன் பின்னர் சமூக ஊடகங்களில் முன்னெடுக்கப்படும் பாலியல் வன்முறை தொடர்பான செயற்பாடுகளையும் வெளிக்கொணர மூன்று எமோஜிகளை வெளியிட உள்ளோம். இன்றுடன் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையில் பாரியதொரு வீழ்ச்சியை அவதானிக்க முடியும் என நான் நினைக்கின்றேன்.
පර්සන්ටේජ් එකකින් මේ කාන්තාවන්ට සිදුවෙන ලිංගික හිරිහැරය අඩු වෙයි කියලා.
දැන් වෙනස කියන එක හැම එකටම අපි පාවිච්චි කරනවා.
இப்போது மாற்றம் என்ற விடயத்தை அனைத்து விடயங்களுக்கும் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டனர். ஆனால் உண்மையான மாற்றம் ஒன்றே இன்று இடம்பெற்றுள்ளது. அந்த மாற்றமே பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிரான பாதையை உருவாக்குவதாகும். அதற்காகவே இங்கிருந்து நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறையை ஒழிப்பதற்கு விசேட கடமை உள்ளது. நாம் பெண்கள் உரிமையை பாதுகாக்க அர்ப்பணித்துள்ளோம். அந்த வார்த்தையை நாம் வரையறுத்துவிட முடியாது. அதனால் உண்மையில் இவ்வாறான சைகை குறியீடுகளால் அறிவிக்க முடியும். அது மாத்திரமல்ல, நானும் பிரதமரும் அமைச்சரவை உறுப்பினர்களும் இன்னொரு விடயம் தொடர்பில் கலந்துரையாடினோம். ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்களின் பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். மாகாண சபைகளில் பெண்களின் வகிப்பாகம் குறைவாக உள்ளது. அதனால் நானும் பிரதமரும் ஒரு இணக்கப்பாட்டிற்கு வந்தோம். ஏனைய கட்சித் தலைவர்களுடன் கலந்துரையாடி மாகாண சபைகளின் சட்டத்தை மறுசீரமைத்து பெண்களின் பிரதிநிதித்துவத்தினை அதிகரிப்பதற்காக குறித்த மாகாண சபைகளில் குறைந்த அளவு இருபத்தைந்து சதவீதம் பெண்களின் பிரதிநிதித்துவத்தினை ஏற்படுத்த எதிர்பார்த்துள்ளோம்.
සංඛ්‍යාවෙන් අවම වශයෙන් සියයට විසිපහක් කාන්තාවන් හැටියට පත් කරන්න.